தன்மான தமிழனுக்கு ஒரு காலம் காத்திருக்கு, என்னால வெற்றி மாலை போட்டு போட்டு போட்டு.
சமீபத்தில் கேரளாவிலிருந்து ஒரு மார்க்க அறிஞர் சொல்லி வெளிநாட்டில் இருந்து ஒரு மரண தண்டனையை நிறுத்தி வைக்கக்கூடிய அளவுக்கு அவர் வந்து பண்ணியிருக்கார். இது வந்து என்ன கேள்வி எழுதுன்னா, வெளிநாட்டில் இருந்து ஒரு தூக்கு தண்டனை, அதாவது மரண தண்டனை கைதியை மரண தண்டனையில் இருந்து நிறுத்தி வைக்கும் அளவுக்கு ஒரு மார்க்க அறிஞர்களுக்கு ஒரு வலிமை இருக்கிற போது தமிழ்நாட்டில் இருந்து எந்த அறிஞர்களுக்கும் அந்த மாதிரியான ஒரு தோணலையா, இல்லை அவங்க வந்து செய்ய விரும்பலையா? அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதாவது எல்லா மார்க்க அறிஞர்களுக்குமே திறமை இருக்கு. மார்க்க அறிஞர்கள் வந்து அநேக மாணவர்கள் வந்து திறமையானவர்கள், அறிவாளிகள், புத்திசாலிகள். தமிழ்நாட்டிலையும் அதே போல வந்து நல்ல திறமையான மார்க்க அறிஞர்கள் இருக்காங்க. என்ன சொல்ல போனால் அல் உலமா வரசத்துல் அன்பியா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இது போன்ற சமூகத்தை நேர்மைப்படுத்தக்கூடிய இந்த ஆலிம்கள், உலமாக்கள் நபிமார்களுடைய வாரிசுகள் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ இதை சொல்லியிருக்காங்க அப்படின்னா அந்த அளவுக்கு திறமையானவர்களா இருக்கிறதுனால தானே சொல்ல முடியுது. ஆனால் இவர்கள் அந்த திறமையை வெளிக்காட்டுறதில்ல. காரணம் என்ன அப்படின்னா, இந்த திமுக அதிமுகவுக்கு அடிவண்டிகளாக போன காரணத்தால். ஏன்னா அவர்களை மீறி நம்ம எதுவும் சொல்லக்கூடாது, நான் உங்களை மீறி எதுவும் செஞ்சக்கூடாதுன்னு சொல்லிட்டு. திறமை இருக்கான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா திறமை இருக்கு. இன்னும் நான் சொல்ல போனா அவர்களை விட தமிழ்நாட்டுல இருக்கிறவங்களுக்கு திறமை இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன், இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ அங்க இருக்கிறவங்க எதா இருந்தாலும் உண்மையா இருந்தாலும் அது அரசுக்கு எதிரான கருத்தா இருந்தாலும் துணிச்சலா சொல்றாங்க. இங்க என்ன தெரியுமா, இங்கேயே அறிக்கை விடுவாங்க. ஜமாத்துல் உலமாலாம் அறிக்கை விடும். என்ன அப்படின்னா அப்படியே ஸ்டாலின் அவர்களை மயிலிறகால் வருந்துவது போல அறிக்கை விடும். வக்பு பிரச்சனைங்க, வக்பு பிரச்சனை உலகம் ஃபுல்லா ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு. எல்லா ஊர்ல இருக்கிற அந்த ஜமாத்துல் உலமா, இஸ்லாமிய அமைப்புகள், குறிப்பா சொல்ல போனா நம்ம சகோதர அமைப்பா இருக்கக்கூடிய SDP, இந்த கட்சிகள்லாம் வந்து மிகப்பெரிய அளவுல அதை கொண்டு போனாங்க. ஆனால் இங்கேயும் இப்ப நம்ம பேசிட்டு இருக்க இதே கோயம்புத்தூர்லயும் வந்து இஸ்லாமிய அமைப்புகள் ஒன்று கூடி செஞ்சாங்க. அவங்க அழைப்பு எப்படி தெரியுமா விடுத்தாங்க? இஸ்லாமியர்கள் எல்லாம் ஒன்று கூடுவோம், அனைத்து ஜமாத்துகள் அனைத்து அமைப்புகள் இயக்க பேதமின்றி ஒன்று கூடுவோம்னு சொல்லி கூட்டி வச்சுக்கிட்டு அங்க போயிட்டு இதை வரவிடாமல் தடுத்த தமிழக முதல்வருக்கு நன்றி இப்படின்னு சொன்னா எந்த அளவுல இருக்கும்?
நீ கூட்டி இருக்கிறது அமைப்புகளை கடந்து, கட்சிகளை கடந்து, இயக்கங்களை கடந்துன்னு சொல்லிட்டு அங்க போயிட்டு நீ ஏதாவது திமுக கட்சிக்கார மாதிரியாவே வேலையை பார்த்த அப்படின்னா அப்ப வந்து எந்த அளவுக்கு வந்து மக்கள் இவங்களை வந்து மதிப்பாங்க. திறமையானவர்கள் இருக்காங்க, வழிநடத்தக்கூடிய அந்த ஆற்றல் இருக்கு. ஆனால் இவங்களுக்கே வந்து இவங்களுடைய பலம் என்னன்னு தெரியல. இதுக்கு வந்து என்ன உதாரணம் சொல்லலாம் அப்படின்னா, யானை குட்டி இருக்கு இல்லையா, இந்த யானை குட்டி சின்னதா இருக்கும் போது காலில் பெரிய சங்கிலி கட்டியிருக்கும். அப்ப அதனால அந்த குட்டியால வந்து அந்த சங்கிலியை வந்து உடைக்க முடியாது. இது எப்போ யானை குட்டியா இருக்கும் போது, யானை வந்து வலிமை இல்லாம இருக்கும் போது அதோட நிலைமை.
அதாவது இழுத்து இழுத்து பார்த்து முயற்சித்து அது முடியாது.
பிற்காலத்துல வந்து யானை பெருசாயிடும். யானை பெருசானதுக்கு அப்புறம் சங்கிலி வந்து பெரிய சங்கிலி போட மாட்டாங்க, சும்மா பேருக்கு தான் ஒரு சின்ன சங்கிலி போட்டிருப்பாங்க. ஆனால் அந்த யானையோட மூளையில என்ன பதிஞ்சிரும் அப்படின்னா, இந்த சங்கிலியை நம்மளால உடைக்க முடியாது. அது போல இந்த திராவிட கட்சிகளை மீறி நம்ம பேசக்கூடாது. இதை மீறி நம்ம செஞ்சாக்கா ஐயோ இஸ்லாமியர்களை யாரு பாதுகாக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு அடிமை சங்கிலியில வந்து அவங்களாக அவங்கள அகப்பட்டுக்கிட்டாங்க. ஏன் அப்படின்னா உலமாக்கள் வந்து கண்ணியத்துக்குரியவர்கள். இன்னும் சொல்ல போனா இந்திய சுதந்திர போராட்டத்துல உலமாக்களுடைய பங்கு தான் மிகப்பெரிய பங்கு. இப்படியெல்லாம் உயர்ந்த வரலாறுகள் இருக்கிறது. ஆனா இப்ப இங்க இருக்கக்கூடிய தமிழகத்துல இருக்கிறவங்க அது போல கண்ணியமா இருக்காங்களா, இல்ல இது போல திமுகவுடைய ஒரு அணியா இருக்காங்களா அப்படின்னு நீங்க சொல்லுங்க. ஐயா ஐயா கூட சொல்ல வராங்கன்னு நினைக்கிறேன்.
உண்மைதான் உண்மைதான்.
ஓரணியில் சேர்க்கிறீங்க நீங்க.
எப்படிங்க?
ஓரணியில் சேர்க்கிறீங்க.
கண்டி சரிங்க சரிங்க.
ஓரணியில வச்சுக்கலாம்.
அபு சொன்ன மாதிரி இஸ்லாமியர்கள் எல்லாமே என்ன சொல்லுவாங்கனாக்கா, எங்களுக்கு தலைவர்களே நபிகள் நாயகம் தான், அவங்க தான் ஒரே தலைவர், வேற யாருமே தலைவர் இல்லை அப்படின்னு.
அப்படியே
ஆனா இஸ்லாமிய இயக்கங்கள், கட்சிகள், ஜமாத்துகள், எல்லா ஆலிம்கள் உள்பட எல்லாருமே திமுக அதிமுகங்கிற கட்சி தலைவர்களுக்கு அடியில் தான் பயணிச்சுட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இப்போ புதுசா வந்திருக்கிற நம்ம விஜய் அண்ணன் வந்த உடனே தொழுகை நடத்தினாங்க, நோன்பு வச்சாங்க, விரதம் வச்சு முடிச்சாங்க, அதுக்கப்புறம் வந்து தொழுகையை நடத்தினாங்க. அப்ப இப்பேற்பட்ட ஆலிம்கள் தான் வந்து இருக்காங்க அப்படின்னாக்கா, இந்த ஆலிம்களை நம்ம என்ன சொல்றது அப்படின்னா கூலிம்கள் அப்படின்னு வேணா சொல்லலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அவர்கள் சொன்னது போல தான் சார்ந்திருக்கக்கூடிய இஸ்லாமிய கட்சிகளுக்கு வந்து நபிகள் நாயகம் வழியில தான் அவங்க வந்து இருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனா இப்ப நடைமுறையில எப்படி இருக்கு அப்படின்னா, இந்த கூட்டணி கட்சி தலைவர்கள் தான் இவங்களுக்கு தலைவர் போல இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா, இந்த சார்ந்து இருக்கக்கூடிய கட்சியோட கொள்கை என்னன்னு அவங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, திமுகவுக்கு முட்டு கொடுக்க மட்டும் அவனுக்கு நல்லா தெரியும்.
கண்டிப்பா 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 கண்டிப்பா. இவங்களுடைய இஸ்லாமிய கட்சிகள்ல இருக்கிற அவங்கவுங்க கட்சிகளினுடைய கொள்கை என்னன்னு தெரியாது, கொள்கை கோட்பாடு என்னன்னே தெரியும். அதே மாதிரி திமுக, அதிமுக, காங்கிரஸ், மோடி இவங்களுடைய கட்சியினுடைய கொள்கை என்னன்னு அவங்களுக்கே தெரியும். அப்படிப்பட்ட ஒரு அவமானமா இருக்கு அவங்களுக்கு. ஆனா அந்த அவமானங்கிறது பெருமிதமா இருக்குது அவங்களுக்கு.
அதாவது இப்ப நான் சொன்ன விஷயங்க இருக்கு இல்லையா, இது வந்து வெறுமனே இஸ்லாமிய கட்சிகளை மட்டும்தான் நம்ம வந்து இதே மாதிரி கலாய்க்கிற கிண்டல் பண்றோன்னு மட்டும் அவங்க நினைச்சிடக்கூடாது. இது வந்து திமுக அதிமுகவுக்கு முட்டு கொடுக்குற எல்லா கட்சிக்குமே பொருந்தும். எது பொருந்தும் அப்படின்னா, அவன் அவன் கட்சிக்கு அவன் அவன் கட்சியோட கொள்கை அவனுக்கு தெரியுமோ இல்லையோ, திமுக முட்டு கொடுக்க மட்டும் நல்லா தெரியும்.
ஐயா அவர்கள் சொன்னாங்க, இஸ்லாமியர்களுக்கு வந்து இன்னும் விழிப்புணர்வு தேவை அப்படிங்கிற மாதிரி ஒரு இது சொல்லியிருந்தாங்க. நான் என்ன கேட்கிறேன், இஸ்லாமியர்களுக்கு அரசியல் விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கு என்ன செஞ்சா விழிப்புணர்வு ஏற்படுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இஸ்லாமிய மக்கள் அரசியல் விழிப்புணர்வு அடையணும் அப்படின்னு சொன்னா தங்களுடைய இஸ்லாமிய இயக்க கட்சிகள் சொல்வது மார்க்கத்தினுடைய சிந்தனையிலா இல்லை அவரவர்களுடைய சொந்த சிந்தனையிலா அப்படிங்கிற நம்ம சிந்திச்சு உறுதியாக நாம் எப்படி ஒவ்வொரு மார்க்க வழிபாடுகளையும் நம்ம செய்யறோமோ அந்த மார்க்க வழிபாட்டின் சட்டத்தின் அடிப்படையில் நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, அரசியல், திராவிட அரசியல் எப்படி இருக்கு, நாம் தமிழ் கட்சியினுடைய அரசியல் எப்படி இருக்கு அப்படிங்கிற ஒரு சிந்தனையோடு சிந்திச்சு நம்ம அதை செயல்படுத்தினால் மட்டுமே தான் மார்க்கத்தின் அடிப்படையில் அரசியல் விழிப்புணர்வு அடைய முடியும். அப்படி மார்க்கத்தினுடைய அடிப்படை அரசியலை விழிப்புணர்வு இருந்தால்தான் நம்ம கல்வி பலத்தோட, தொழில் பலத்தோட, சொத்து பலத்தோட, வருமான பலத்தோட நிம்மதியாகவும் சந்தோஷமா இருப்போம் இறைவனுடைய அருளால்.
பிரச்சனைகள் நடக்கிறது இந்த மத்தியில வெளிநாட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இங்க மக்கள் பெருவாரியான மக்கள் வந்து போராடுறாங்க. அதாவது அந்த பாலஸ்தீன பிரச்சனை, போர் நிறுத்தத்துக்காகவும் மக்கள் வந்து குரல் கொடுக்குறாங்க, எல்லாம் பண்றாங்க, வரவேற்கிறாங்க. ஆனால் உள்நாட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு அந்த அளவுக்கு முக்கியத்துவமோ முன்னுரிமையோ கொடுத்து போராடுறாங்களா அப்படின்னு பார்த்தா அது கொஞ்சம் கேள்விக்குரியதா இருக்கு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது உலகில் எங்கு யாரு கஷ்டப்பட்டாலும் முதல்ல அழுகுறது தமிழர்கள் தான். அதாவது உடம்புல எங்க அடிபட்டாலும் கண்ணுல தான் முதல்ல தண்ணி வரும், கண்ணு தான் அழுவும். அதனால எங்க வந்து போராட்டம் நடந்தாலும் அதை நம்ம போராடுறதை ஆதரிக்கிறோம். இவங்களை பார்த்து நான் கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, வெளிநாடுகளில் நடக்கக்கூடிய போராட்டங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறீங்க, போராடுறீங்க. ஆனால் இங்க இருக்கக்கூடிய கோவை, உதாரணமாக கோவை இஸ்லாமிய சிறைவாசிகள் கிட்டத்தட்ட 20-25 ஆண்டுகளுக்கு மேலாக சிறைவாசம் அனுபவிச்சிருக்காங்க இல்லையா? அவர்களுக்கு போராடுவதற்கும் இப்ப சமீப காலமா சிறைத்துறையில வந்து பெரும் கொடுமைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில தான் இப்ப கடந்த ஜூலை 17ஆம் தேதி பாத்தீங்க அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களும் இந்திய தேசிய லீக் கட்சி தலைவர் அண்ணன் தடா ரஹீம் அவர்களும் வந்து அங்கு சித்திரவதைக்குள்ளாக்கப்படுகிற அந்த சிறைவாசி சகோதரர்கள்னு சொல்றேன், நம்ம சொல்ற சிறைவாசி சகோதரர்கள்னு. ஆனால் போராடக்கூடிய கட்சிகளே என்ன சொல்றாங்க அப்படின்னா, சிறைவாசிகள்னு நிப்பாட்டிடுறாங்க. ஏன்னா சகோதரர்கள் சொல்றதுக்கு அவங்களுக்கு மனசு வரலையா அப்படின்னு நான் ஒரு கேள்வி முன்வைக்கிறேன். அப்படிங்கும் போது இங்க இருக்கக்கூடிய இந்த சிறைவாசிகளுக்கு வந்து பெரும் துன்பத்துக்கு உள்ளாக்கப்படுறாங்க, துயரத்துக்கு உள்ளாக்கப்படுறாங்க, சித்திரவதைக்கு உள்ளாக்கப்படுறாங்கன்னு சொல்லிட்டு அதிகாரத்தில் இல்லாத கூட்டணி கட்சிக்கு வந்து நம்ம துணை இல்லாத நாம் தமிழர் கட்சி வந்து அதை முன்னெடுக்குது. ஆனால் அதிகாரத்துக்கு பக்கத்துல இருக்க நீங்க திராவிட மாடல் ஆட்சி அமைகிறதுக்கு நீங்க தானே வந்து மிகப்பெரிய அளவுல கொடி பிடிச்சி இந்த ஆட்சியை அமைய வச்சீங்க.
நீங்க என்ன யார சொல்றீங்க?
இதற்காக நீங்க வந்து இதுக்கு இப்ப இந்த சமீப காலமா இதுக்கு வந்து நீங்க இந்த அவலங்களை தடுக்கிறதுக்கு, இந்த சித்திரவதை தடுக்கிறதுக்கு என்ன முயற்சி பண்ணீங்க? வெளிநாட்டுல போராடுறத வந்து நம்ம குறை சொல்லலை. எங்க வந்து மக்கள் வந்து பாதிக்கப்பட்டாலும் அவங்களுக்கு வந்து குரல் கொடுக்கறது அதான் மார்க்கம் சொல்லுது, நம்மளும் அதை தான் சொல்றோம். கூட்டணியில இருக்கக்கூடிய நீங்க வந்து இஸ்லாமிய சிறைவாசிகளை வெளியிட்டுருவாருன்னு சொல்லி தானே உங்களுக்கு ஒரு சீட்டு வாங்குனீங்க, அதுக்கு தானே மக்கள் வந்து ஓட்டு போட்டாங்க. இல்ல இவங்க தனியா நின்றாக ஓட்டு போட்டு ஜெயிக்க முடியுமா?
கண்டிப்பா
திமுகவும் இல்ல அதிமுகவும் இல்ல, தனியா நின்று இஸ்லாமிய கட்சி ஒரு சீட்டு வாங்கி ஜெயிக்க முடியுமா?
கண்டிப்பா முடியாது.
நான் வந்து இப்ப எனக்கு வந்து வயசு கம்மி வயசு தான். ஐயா அவர்களுக்கு 52 வயசு ஆகுது. 52 வயசுல நீங்க பார்த்த வரலாறு எது இருக்கா?
கண்டிப்பா இல்லை.
அது போல நம்ம வந்து எல்லாருக்கும் அங்க போராடுறீங்க, அது போராடுறது தப்புன்னு நம்ம என்னைக்குமே சொல்லல. அங்க போராடுறதை விட இங்க இருக்கவங்களுடைய சகோதரனுக்காக தானே போராடணும். நீ என்னைக்காச்சும் துணிச்சலா என்னுடைய அமைப்புல இருக்கிறவனுக்கு நான் போராடுறேன், எங்கள் நண்பர்களுக்கு போராடுறோம், எங்க சகோதரர்களுக்கு போராடுறோம்னு சொல்லி சொல்றதுக்கு உனக்கு துணிச்சல் வருதா? அவ்வளவு ஏன் பழனி பாபா கூட நினைவெடுக்கிறதுக்கு உனக்கு நிகழ்வெடுக்கிறதுக்கு வந்து துணிச்சல் இல்லையே.
கண்டிப்பா
அதையும் இப்ப சமீப காலமா இஸ்லாமிய கட்சிகள் வந்து ஒரு சில பேர் தான் பண்றாங்க, இஸ்லாமிய அமைப்புகள் ஒரு சில பேர் விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள் பண்றாங்க. பாக்கி அதிகாரத்துல இருக்கிறவங்க எல்லாம் எங்க பண்றீங்க? ஆனா உங்களுக்கு மேற்கோள் காட்டி பேசுறதுக்கு மட்டும் பழனி பாபா வேணும், பின்பற்றி நடக்கிறதுக்கும் துணிச்சலுக்கும் பழனி பாபா தேவை இல்லையா அப்படிங்கிற கேள்வியை வந்து மக்கள் முன்வைக்கிறாங்க. குறிப்பா உங்களுக்கு வாக்கு செலுத்துறவங்க முன்வைக்கிறாங்க. அந்த அடிப்படையில நம்ம வந்து அங்க போராடுறதை வந்து நம்ம எதிர்க்கல. நீங்க வந்து எதுக்காக அதிகாரத்துக்கு போனீங்க, எதை சொல்லி ஓட்டு வாங்கி கொடுத்தீங்க? இவர்களை வந்து வெளியே கொண்டு வருவோம்னு சொல்லி தானே நீங்க வந்து ஓட்டு வாங்கி கொடுத்தீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
இப்ப நீங்க அதை தானே பிரதானமா செய்யணும். அப்ப நீங்க அதை பிரதானமா செய்யாம இதை பிரதானப்படுத்துறீங்கன்னா மக்களிடத்திலிருந்து தப்பிப்பதற்காக, மக்களிடத்துல போராடுறோம் அப்படின்னு சொல்லி கணக்கு காட்டுவதற்காக போலதானே இருக்குது.
கண்டிப்பா.
அதான் நம்ம சொல்ல வரோம்.
இறுதியாக என்னுடைய சமுதாய மக்கள் அரசியலை படிக்கணும், அரசியலை பேசணும், அரசியலை வந்து மார்க்கத்தின் அடிப்படையில் யோசிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நான் சொல்லியிருக்கேன். அதனால் இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான எந்த அரசியல் சிறந்தது அப்படிங்கிறதை உணர்ந்து இந்த 2026 வாக்களிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
பல்வேறு பணிகளுக்கு இடையில் நேரம் ஒதுக்கி நமது தன்மான தமிழன் வலையொலிக்கு நேர்காணல் தந்தமைக்காக உங்கள் இருவருக்கும் நன்றியும் வாழ்த்துக்களும்.
மகிழ்ச்சி.
மேலும் ஒரு காணொலியில் உங்களோடு சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரதாப்.